Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி ரிச் அண்ட் க்ரீமியான அரிசி பாயாசம், ரைஸ் கீர். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்குவோம். இது பாஸ்மதி அரிசி அல்லது சீரக சம்பா அரிசியில் செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ சீரக சம்பா அரிசியை எடுத்துக்குவோம். பால் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த அரிசியை மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டுமா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போது அரைச்சி வச்சிருக்க அரிசியை பாலோடு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அது நல்லா வெந்து வரணும் பால்லையே. இப்போது பதினஞ்சு முந்திரி, பதினஞ்சு பாதாம் மிக்சியில் போட்டு ரெண்டு பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ நல்லா அரிசி வெந்து வந்ததும் அது கூட மில்க் மைடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மில்க் மைட் சேர்த்தா டேஸ்ட்டு செம்மையாக க்ரீமியாக இருக்கும். இப்போது சுகர் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் நல்லா தெரியும். இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க முந்திரி பாதாமையும் அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனா சூப்பரான க்ரீமியான ரைஸ் கீர் ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஆசி குக்கிங்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை பார்ப்பீங்க. Thank you for வாட்சிங். Keep watching always. Thank you. Bye.